வணக்கம் அன்பு நண்பர்களே. முன்னாள் மாணவர்கள் சந்திக்கிறது அப்படின்னாலே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். நம்ம கூட படிச்ச ஃப்ரெண்டு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா காலேஜ் முடிச்ச 2 வருஷத்துலயே இவ்வளவு ஆர்வமா இருக்கும். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி சந்திக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள். இங்க நீங்க பார்க்கலாம், nagercoil ஸ்காட் கிறிஸ்டியன் காலேஜ்ல பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல 1972ல இருந்து 75 வரை படிச்சவங்க தான் இங்க இருக்காங்க. இங்க வந்து அரங்கம் நிரம்பி இருக்கு. கிட்டத்தட்ட 22 மாணவர்கள் இங்க அன்னைக்கு படித்த முன்னாள் மாணவர்கள் வருகை தந்திருக்காங்க. எப்படி இந்த சந்திப்பு சாத்தியமாச்சு, இவங்களெல்லாம் எப்படி ஒருங்கிணைச்சாங்க அப்படிங்கக்கூடியதை பத்தி இந்த குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய லாலாஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், கிட்டத்தட்ட உங்க காலத்துல வந்து பெரிய செல்போன் இருந்திருக்காது, நவீன டெக்னாலஜிகள் எதுவுமே இருக்காது. இவ்வளவு பேர் எப்படி கண்டுபிடிச்சீங்க சார்?
இது எங்களுக்கு 2018 ஆண்டு May 30th. அப்போ நான் அந்த டாக்டர் சிதம்பரநாராயணன் வீட்டில் இருந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்னை ஒய்ஃப் வந்து அந்த காலேஜ் ஃபோட்டோ பத்திரமா வச்சுருந்தாங்க. அப்போ ஏதாவது மீட் பண்ணணும்னு நினச்சிட்டு அவர்கிட்ட பேசிட்டு அவர் சொன்னார், நம்ம ஆரம்பிப்பேன்னு. ஆனால் அவர் கேட்டார், ஒரு 15 பேர் வருவாங்களான்னு கேட்டார். இல்லை சாதிப்போன்னு அன்னைக்கு ஆரம்பித்தோம். ஒரு ஒவ்வொருத்தரையாக கண்டுபிடிச்சி July 31, sorry August 31 அன்னைக்கு அந்த ஒரு 3 மாதத்தை ஃபஸ்ட் மீட்டிங் நடத்திட்டோம்.
2018ல இருந்து தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு ஓகே
அது நாங்கள் என்ன பண்ணோம்னா, காலேஜில் போய் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஒவ்வொருத்தரையாக தேடி கண்டுபிடிச்சி அதுக்கு ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸும் ஹெல்ப் பண்ணாங்க.
ஓகே
ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸாக ஹெல்ப் ஒவ்வொருத்தரையாக பண்ணி பண்ணி வந்தாங்க. இல்லை கேர்ள்ஸை கண்டுபிடி பெரிய சேலஞ்சஸ் 6 பேர் உண்டு.
ம் ம்
அதில் என்னென்னா எல்லோரும் மேரேஜ் வேறு ஒரு கண்டுபிடிக்கவே முடியாது.
ம்
அது ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களையும் கண்டுபிடிச்சோம். ஆனால் அந்த வருத்தத்துக்கு விஷயம், நாங்கள் 43 பேர் இருந்தோம். ஆனால் 7 பேர் எங்கள் இறந்துட்டாங்க, 36 பேர் இருந்தாங்க. அந்த மொதல் மீட்டிங் எங்களுக்கு 36 32 பேர் அட்டன் பண்ணாங்க.
சரி
அது பெரிய சாதனையாக நாங்கள் பார்க்குறோம்.
சார், அன்னைக்கு நீங்க வந்து எல்லாருமே மாணவர்கள் அப்படிங்கும்போது இன்னைக்கு எல்லாரையும் வயசான தாத்தாக்களா நீங்க பாக்குறோம், எல்லாருமே பேரம்பேத்தி எடுத்தவங்களா இருப்பீங்க. இன்னைக்கும் அந்த பழைய அந்த நட்பை எப்படி ஃபீல் பண்றீங்க சார்? பார்த்த உடனே இங்க நான் வந்திருந்தேன், ரொம்ப ஜாலியா இருக்கு உங்களோட செயல்பாடுகள். எப்படி நீங்க எவ்வளவு ஜாலியா ஃபீல் பண்றீங்க?
நாங்கள் அதுலேருந்து எப்படி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி பர்த்டே விஷ் பண்ண, ஒவ்வொருத்தர் மேரேஜஸுக்கு போய் அட்டன் பண்ணுறது, ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப டாய் பாய் அப்படி தான் பேசுவோம். இல்லை நாங்கள் ரொம்ப ஜாலியாக பேசுகிறது அதை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கோம் ஸ்டில்.
ஓ சார், கல்லூரி காலத்துல 1972 to 75 அன்றைய காலத்துல கட்டடிச்சிட்டு சினிமா போன அனுபவம் அதெல்லாம் இருக்கா சார்?
தாராளமாக மதியம் அப்போ சைக்கிள் தான் உண்டு.
ஓகே.
அப்போ வந்து மதியம் வந்து பாட்டு போடுவாங்க.
ம்
இந்த பாட்டு முடிஞ்சால் சைக்கிளை மெதுவாக உருட்டிட்டு அப்போ அந்த ராஜ்குமார் தேட்டரு, அப்படி சரஸ்வதி தேட்டர், இப்படி ஒதுங்குற தேட்டருக்கா போய் புது. அப்போ சிவாஜி ஃபேன்ஸாங்க நாங்கள். அப்போ சிவாஜி ஃபேன்ஸ் நிறைய நிறைய பாட்டு.
ஓ, நான் உங்க நினைவுல உங்க நண்பர்கள் அன்னைக்கு சிவாஜி மாசா எம்ஜிஆர் மாசா சார்?
எங்களுக்கு சிவாஜி தான். எங்கள் மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் இருந்தாங்க.
ஓ, சிவாஜி ஃபேன்ஸ் தான் அதிகமா இருந்தாங்க. சார், பிடித்த ஆசிரியர் இன்னைக்கு எனக்கு இந்த ஆசிரியர்னா ஞாபகத்துல இருக்காரு. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் ஆகுது நீங்க கல்லூரி படிச்சு.
ஆமாம், ஃபிசிக்ஸில் நான் பாலாசிங் சார் சொல்லுவேன். அவர் ரொம்ப இதாக.
ஓகே ஓகே. உங்களோட அந்த நண்பர்கள் நீண்ட காலத்துக்கு அப்புறம் சந்திச்சீங்கல்ல சார், உங்களுக்குள்ளாடி ரொம்ப பெருமிதமா நினைக்கக்கூடிய விஷயம்னா அது எது சார்? உங்க நட்புகள்ல இந்த விஷயத்திலே நாங்க ரொம்ப பெருமிதம்.
நாங்கள் ரொம்ப இது ரொம்ப அட்டூழியம் பண்ணோம். என்னென்னா, அந்த பாலாசிங் சாருக்கு மேரேஜுக்கு மாஸ்க் கட் பண்ணிட்டு அன்னைக்கு அவருக்கு மேரேஜ் போயிட்டோம்.
ஓ
அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அது பண்ணோம். அதே மாதிரி மனோகரராசன் ஃப்ரெண்டு அவரை வந்து ஒரு கண்டக்டர் அடிச்சிட்டாரு.
ஓ
அது ஒன்று அன்னைக்கு இந்த அப்போ வந்து இந்த கட்டப்பம் அந்த ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் அந்த டிப்போவே போய் நாங்கள் எல்லோரும் முற்றுகையிட்டு அப்போ அந்த அங்கே இருந்த ஒரு ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு அஷூர் பண்ணி நான் கண்டிப்பாக வந்து அவருக்கு ஆக்ஷன் வந்து இப்போ அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க.
ஆ. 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 ஓ.
வர அவரை எங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கெஞ்சி கூத்தாடி எடுத்து போடுறாங்க, அது வேண்டாம் விட்டுட்டு வந்தோம். அந்த மாதிரி பயங்கரமாக சாதிப்போம்.
சரி. ம்.
ஸ்ட்ரைக்குன்னா நாங்கள் தான் முந்தி நிற்போம்.
ஓ.
ஒரு இஷ்யூலான இஷ்யூ கூட நாங்கள் ஏதாவது ஒரு இது ஊழையை போட்டு ஆரம்பித்து ஸ்ட்ரைக் பண்ணுவோம். ஆனால் நாங்கள் வந்து எங்கள் ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸர் வச்சுருக்காரு, I have never seen such a worst பேட்ச்னு.
ஓ.
ஆனால் நாங்கள் நல்லா சாதிச்சிருக்கோம்.
ஓகே.
இதில் ஏதோ பெரிய எது தெரியுமா, இந்த டக் ஆஃப் வார் நடக்கும்.
ம். ம்.
அது எப்பவுமே எக்கனாமிக்ஸ் இந்த பெரிய பேட்சாக இருப்பாங்க.
ம்.
அப்போ நாங்கள் அதுலேயும் சாதிக்கணும்னு வச்சு செமிஃபைனல் வரை போய் நாங்கள் போய் ஃபைனலில் தான் நாங்கள் தோற்றோம்.
ஓ.
அவ்வளவு நாங்கள் ஒரு ஒற்றுமையும் ஏதாவது வெறி கொண்டு எல்லாம் சாதிக்கணும்னு நினச்சேன் சார் குரூப்பு.
எல்லாரையும் அன்னைக்கு நீங்க பார்த்த இளைஞர்கள் இன்னைக்கு பேரம்பேத்தியெல்லாம் எடுத்த தாத்தா பாட்டியெல்லாம் பாக்குறீங்களா சார்? இந்த தருணம் எப்படி இருக்கு?
இது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த வயசில் வந்து எல்லாரும் நோய் நொடியாக இருக்க எல்லாரும் இருக்காங்க. என்னால் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று.
எல்லாருமே நல்ல மலர்ந்த முகத்தோட ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அனுபவத்தை பகிர்ந்து.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் வாடா போடான்னு பேசிகிட்டு இருக்கோம். அது எவ்வளோ மகிழ்ச்சி. வேற எப்படி பார்க்கவே முடியாது. ரெண்டு 50 வருஷத்துக்கு எப்படி நீங்கள் மீட் பண்ண முடியுமா?
கண்டிப்பா.
ரேர் ரேர் ரேரஸ்ட் இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
நாங்கள் சாதிச்சிருக்கோம்.
சரி சார், ரொம்ப நன்றி. நம்ம
அதுக்கு எல்லா நண்பர்களும் ஒத்துழைப்பும் உண்டு.
ஓ ரொம்ப இப்ப நம்மளோட குமரேசன் சார் இருக்காங்க, பேசலாம்.
எல்லாரும் சேர்ந்து அதை சாதிச்சிருக்கோம்.
குமரேசன் சார், கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு பிறகு நண்பர்கள் சந்திப்பு. நீங்க சார் சொன்னாங்க 2018ல இருந்தே சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னாங்க.
ஆமா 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 ஆமா,
பார்த்த உடனே நண்பர்கள் அடையாளம் தெரிஞ்சிருச்சா சார்? ஏன்னா அன்னைக்கு ஒரு இளமை ததும்புன முகத்தோட பார்த்திருப்பீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
இன்றைக்கு தெரிஞ்சிச்சா எல்லாரையும் பார்த்த உடனே இவர் தான் இவர் தான் 2018ல இருந்து?
எனக்கு நிச்சயமா எல்லாருமே தெரிஞ்சது, எல்லாருமே தெரிஞ்சது, எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது.
ஓ.
ஆனா அந்த 50 வருடம் கழித்து 43 ஆண்டுகளுக்கு பிறகு நண்பர் லாலா மூலமாகத்தான் இந்த ரீயூனியன் சாத்தியமாயிடுச்சு.
ம். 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 ம்.
எனக்கு கல்லூரி நாட்களில் நான் மிகவும் அமைதியான மாணவன் இருந்தால் கூட மாணவர்கள் ஒற்றுமை என்று வந்தால் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து விடுவோம்.
ம்.
நாங்கள் முதல் ஆண்டு 1972ஆம் ஆண்டு பட்டதாரி BSc physics முதல் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு எப்படின்னாக்கா எப்பவுமே வந்து ஆர்ட்ஸ், அதாவது எக்கனாமிக்ஸ், ஹிஸ்டரி, இவங்க தான் வந்து அந்த பதவிக்கெல்லாம் வருவாங்க.
ம். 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 யூனியன் சேர்மனுக்கு மாணவர் பேரவை.
சேர்மன், ஆமா, யூனியன்ல முதல் தடவையாட்டு எங்க மாணவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அதுல ஜெய்சிங், வேல்பாண்டியன், லாலா இவங்க எல்லாம் சேர்ந்து ஏன் நம்ம இது வந்து பிசிக்ஸ்ல போயிட்டு சேர்மனா நினைச்சே பார்க்க முடியாது.
ஆ. ஆ. ஆ.
எங்களை பிரின்சிபல் கூப்பிட்டு மிரட்டினார்.
ஆ.
நோனோ, நீ இருந்தா ஒன்றும் நான் பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்.
ஆ.
ஸ்ட்ரைக் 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 ஆரம்பிச்சா நான் இந்த வேளையில ஒன்று எனக்கு நண்பருக்கு நன்றி சொல்லணும்.
ஓ. ஆ.
யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா ஜெய்சிங்.
ஆ.
நாங்க முடிச்சு எல்லாரும் வெளியே வந்தா பக்கத்துல ஏத்த மாதிரி போத்தி ஹோட்டல் ஒன்று இருக்குது, அது உள்ளார போயிட்டு சாப்பிட்டேன்.
ம்.
நான் கொஞ்சம் சீக்கிரமா சாப்பிட்டுட்டேன்.
ஆ.
அவன் நினைச்சிருந்தா என்னையும் காட்டி கொடுத்துருக்கலாம். நான் பின்பக்கம் மாந்தோப்பு வழியா வெளியே போயிட்டேன்.
அது சரி.
நல்ல வேளை அன்னைக்கு என்னை காப்பாத்தி விட்டது ஜெய்சிங் தான்.
சரி.
என்ன காட்டி கொடுக்கல. அடுத்து என்னோட எங்கள் வகுப்பிலிருந்து மாணவர் தலைவராக யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்று எல்லோரும் இருந்தவர் பலவிதமான கருத்துக்கள் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் யாருமே எதிர்பாராமல் ஒருவரை தேர்ந்தெடுத்தார்கள்.
அவர் இருக்காருன்னா கூப்பிடலாமே.
அதோ சிலுவை வருவேன்.
ஓ சரி, வாங்க சார் வாங்க.
ஏன்னு சொன்னீங்கன்னாக்கா சிரிக்காதீங்க, எப்ப பார்த்தாலும் காலையில வந்தா தூங்கிக்கிட்டே இருப்பாரு.
அது சரி
ஆமா, காலையில காலேஜுக்கு வந்த நேரம் இந்த மாதிரி போயிட்டு இருப்பாரு. ஏய், இவர் தாண்டா சரியா புடிச்சு போடுறா, இவர் தான் சேர்மனுக்கு.
சார். அப்ப நீங்க பலிகடாக்கப்பட்டிருக்கீங்க அன்றைய காலத்துல.
ஒரு விதத்துல இல்ல இல்ல இல்ல, அப்போ கூட்டு முயற்சி தானே, நாங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்தோம்.
அந்த ஃபீல் இருக்கா? இப்ப ஃபீல் இருக்கா?
அதனால
ஏன் சார் தூங்குவீங்க? ரொம்ப தூரத்துல இருந்து வருவீங்களா என்ன?
ஆமா டயர்டு. அந்த நாங்க மண்டை மார்க்கெட் பக்கத்துல கண்டனுலையில இருந்து பஸ்ல வருவோம்.
சரி.
அப்ப அந்த காலகட்டத்துல பஸ்ஸுன்னா 1 மணிக்கூர் 2 மணிக்கூர் கூட்டமா இருக்கும். ஏறி எடுத்து இங்க வந்து அடிச்சு பிடிச்சி கிளாஸ்ல உட்காரும் போது டயர்டா தான் இருக்கும்.
இல்ல பொதுவாகவே பிசிக்ஸ் நமக்கு டயர்டா இருக்கிறோம்ல சார், தூக்கம் தான் வரும் எனக்கெல்லாம். நான் பிசிக்ஸ் படிக்கும் போது.
படிப்புல நாங்க சுமார் தான், அதனால ரொம்ப எண்ணங்கள் எல்லாம் இல்லை. சரி வந்தோம், ஜாலியா ஃப்ரெண்ட்ஸு கூட அப்படி சேர்ந்தோம்.
சார், மாணவர் சேர்மனா இருந்ததுல மறக்க முடியாத ஏதாவது அனுபவம்னா அது என்ன சார் சொல்லுவீங்க?
ஒற்றுமை தான் எங்க குரூப்னு இல்லை, காலேஜில் மொத்தம் அனைத்து மாணவர்களையும் ஒருங்கிணைத்தது.
ஓகே
எல்லாரும் ஒற்றுமையா இருந்தோம்.
ஓகே.
எதை எடுத்தாலும் சேர்மன் லீவு வேணுமே அப்படின்னுவாங்க, எனக்கு 4 அட்டண்டன்ஸ் வேணும், இந்த மாதிரி கோரிக்கைகள் எல்லாம் வைப்பாங்க. ஆசிரியர்களும் எங்க டிபார்ட்மெண்ட்ல பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆசிரியர்கள் மொத்தம் எங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க எல்லா விஷயத்துக்கும். காலேஜில் எங்களுக்கு உறுதுணையா இருந்ததுனால படிப்புலேயே நாங்கள் சோட போகல.
சார், இப்ப கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு பின்பு கல்லூரி மாணவர் பேரவை தலைவரா இருந்த இந்த நாட்களை ரீகால் பண்றோம்ல சார், அதை சொல்லும் போது எந்த அளவுக்கு மனசுக்குள்ள சந்தோஷம் வருது சார்?
இப்போதும் என்ன சேர்மன் அண்ணா வாரான், நம்ம சேர்மன் அண்ணா வாரான்னு தான் சொல்லுவாங்க, சிலுவைன்னு கூட சொல்ல மாட்டாங்க. இல்லை இங்க வா, இந்த பழக்கம் நம்ம பிள்ளைகளை கூட லே சொல்ல முடியாது. நண்பர்கள் பக்கத்து வீட்டில் உள்ள சொந்தக்காரர் நம்ம ரொம்ப ஜூனியரா இருக்கோம், அவங்களோட வாங்க சார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க நாங்க அந்த பேட்சில் இருக்கோம், லே வார எல்லாம் ஒரு ஐசக் மனோகர்னு ஒருத்தன் இருக்கான். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால பாரதிபுரத்துல ஒரு கடையில நாங்க காலேஜ் எல்லாம் முடிச்சு நான் அப்போ வெளிநாட்டுல இருந்தேன். ஏதோ ஒரு இதுல வரும்போது பார்த்தேன், ஐசக் ஐசக் சொன்ன ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு. இப்போ இதுதான். அப்ப அவன் சொல்லுவான், டேய் நம்ம இப்ப இன்னைக்கு யாரும் பெரிய பெரிய பதவிகள்லாம் இருக்கலாம், அன்னைக்கு எப்படி இருந்தோமோ 72 75ல என்ன எப்படி இருந்தோமோ அதே போல நம்ம என்னைக்குமே இருக்கணும். அந்த ஒரு மைண்ட் செட்ல.
சார், உண்மையிலேயே உங்களெல்லாம் பார்க்கும்போது அடுத்த தலைமுறைக்கு நீங்க சொல்ற மெசேஜ் என்ன சார்?
இல்ல, நான் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புறேன். நட்பு என்றால் எங்கள் 72 75 பிசிக்ஸ் பேச்ச மாதிரி யாருமே இருக்க முடியாது. என்னுடைய வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தி நான் இன்னைக்கு ஒரு பட்டதாரியாக இருந்து ஒரு ஆசிரியராகி பணி ஓய்வு பெற்று என் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுத்து இருக்கிறேன் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் என் நண்பன் லாலா தான்.
ஓ,
ஏனென்றால் நான் கிராமத்திலிருந்து காலை 3 மணிக்கு வந்து பஸ்ஸை பிடித்து, முதல் பஸ்ஸை பிடித்து கல்லூரிக்கு வந்து, கண்ணகுளம், நெல்லை மாவட்டம்.
எந்த ஊர்ல இருந்து வருவீங்க நீங்க சார்? கண்ணங்குளம். ஓ, சரி சரி.
அங்கிருந்து இங்க வந்து வரப்போ அப்புறம் சாயங்காலம் என்சிசில இருந்து வாரத்தில் 3 நாள் 4 நாள் என்சிசி, அதை முடிச்சுட்டு போனால் நைட்டில் வீட்டில் போனால் 12 மணி 1 மணி.
ம் ம்
2 வருஷம் எனக்கு ஒன்றுமே படிக்க முடியல, ரொம்ப கவலையாக இருந்தேன்.
ஆ
அப்போ என்ன கூப்பிட்டு, எனக்கு டவுன் வாழ்க்கை சுத்தமாக அறவை கிடையாது.
ம் ம் ம்
ஏய் எதுக்குடா கவலைப்படுற, நீ வா நீ வா, நான் கூட்டிட்டு போறேன், பாலாசிங் சார்ட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ஃபைனல் இயர்ல என்னை டியூஷன்ல கொண்டு சேர்த்து விட்டு அந்த டிகிரியை பட்டத்தை முழுமையா வாங்குறதுக்கு முழுமையாக காரணமா இருந்தது லாலாஜி தான்.
ஓகே.
அது மட்டும் இல்லாம இந்த அமைப்பை ஏற்படுத்தி நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்ததுல பெரும் பங்கு லாலாஜிக்கு தான் இருக்குது.
ம்
ஸோ என் வாழ்நாள் முழுக்க அவருடைய நன்றியையும் உதவியும் மறக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம டியூஷன் முடிஞ்ச உடனே பாலாஜி சார் வீட்டில இருந்து, பாலாசிங் சார் வீட்டில இருந்து சைக்கிள்ல பின்னாடி உட்கார வச்சு என்னை காலேஜ் கூட்டிட்டு போவாரு.
ம் ஓ, அது சரி.
ஸோ இந்த மாதிரி நட்பு என்றால் அது லாலா தான்.
ம் ஓகே
ஒரு ஜெயசிங் மனோகரன், ஒரு ஐசக் மனோகரன், இவர்கள் தான்.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அது மட்டும் என்னோட வந்து மதியானம் சாப்பிட்ற சமயம் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயசிங் மனோகரன், கிருஷ்ணன் இவங்கெல்லாம் இட்லி கொண்டு வருவாங்க. நாங்கெல்லாம் சாப்பாடு தான் எடுத்துருவோம். அவங்க இட்லி எங்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்படி ஒன்றா உட்கார்ந்து பிரித்து சாப்பிடுவோம்.
ம் சரி. நம்ம கிட்டத்தட்ட நீங்க உங்க கிளாஸ்ல 40 பேருக்கு மேல படிச்சதுல ஒரு 6 பேர் தான் பெண்கள் நீங்க, அதுல ஒரு ஆள் நீங்க. நீண்ட காலத்துக்கு பிறகு உங்க நண்பர்களை எல்லாம் சந்திக்கிற அந்த அனுபவம் எப்படி இருக்குமா?
ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. பழைய காலத்தை நினைவு கூறும்போது இப்போ வந்து அந்த அந்த நாட்களை அதே போல் நம்ம ஃபீல் பண்ணுவோம் மனசுல.
எல்லாரையும் பார்த்தோன்னே உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சா?
முதல் தடவை பார்த்தப்போ தெரியல, இப்போ என்ன
இல்ல, பொதுவா இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து கிளாஸ்ல கூட படிக்கிற பசங்க பேஸ் எல்லாம் பார்த்திருப்பாங்க, ரீகால் ஆயிருக்கும். அன்னைக்கு நீங்க கூட படிச்ச பசங்களே அன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ல பாத்துருக்க மாட்டீங்க தானே? சரியா முகம்லாம் தெரியாது.
ஆமா ஆமா
அப்ப வயசான காலத்துல முகம்லாம் தெரிஞ்சிச்சா?
ரொம்ப தெரியல முதல் தடவை பார்த்தப்ப.
ம் ஆ ஆ
இப்போ இன்னைக்கு எல்லாரையும் தெரிஞ்சது. முதல் தடவை பார்த்தப்ப தெரியல.
ஆ
எனக்கு பக்கத்துல இருக்க பிள்ளை எலிசபெத், அவ வந்து ஓடி வந்து என்ன கட்டி பிடிச்சு ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணா.
ஆ ஆ
அப்போ நான் மனசுக்குள்ள நினைக்கேன், இவ எலிசபெத் தானோ நினைச்சேன்.
ஆ ஆ ஆ
ஃபீல் நம்ம அது ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணோம்.
சரிம்மா. இப்ப நம்மளோட இந்த கல்லூரியில இந்த 72 75 பேட்ச்ல படிச்ச வேல்பாண்டியன் சார் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப எனக்கு ரொம்ப மிக முக்கியமான ஒரு அனுபவம் கேட்கணும்னு ஆசை சார். இந்த காலத்துல எல்லாம் ஒரு ஃப்ரெண்டை பார்த்தா பைக்ல நாங்க லிஃப்ட் கொடுத்து கூட்டு போவோம். அது நமக்கு வந்து எந்த பாரமும் கிடையாது. அப்படி பைக்ல நம்ம பாட்டு இருக்குன்னா அப்படி போக போகுது. சைக்கிள்ல வந்த அனுபவத்தெல்லாம் சார் பகிர்ந்தாங்க. சைக்கிள்ல லிஃப்ட் கொடுக்கும்போது பாரமா இருக்குமா சார்? நண்பனா தான் இருந்தாலும் அவருக்கு மிதிச்சு நம்ம சைக்கிள் ஓட்டி போனா அந்த அனுபவங்களை, அந்த காலத்துல நீங்க சைக்கிள்ல போனீங்களா? அது எப்படி இருந்துச்சு சார்?
நண்பன்னு சொன்னாலே பாரம் இல்லை. ஃபர்ஸ்ட் அது ஒரு ஆள் பின்னால ஏறுனா இன்னொரு ஆள் பின்னால வந்து ஏறுவான் பாருங்க, அதுதான் டேஸ்ட் இருக்கும்.
ஓ, 3 பேர் ஏறிடுவாங்க.
இப்போ ஒரு ஆள் வரா நீ ஏறிக்கடான்னு சொன்னா இவன் ஏறிடுறான். அடுத்த ஆள் வரான் ஆடு அவனும் ஏறுவான்.
சரி.
ஏறும்போது கீழே விழுவானுங்க, அது கவலை இல்லை. ஆனால் அவன் ஏறிட்டா அதையும் கொண்டு போவான் பாருங்க, அதான் டேஸ்ட். அது பாரமாட்டு தெரிஞ்சே இல்லை.
சரி. ஆ ம்
என்றைக்குமே நண்பருங்கிற அளவில் காலேஜில் படிக்கிற ஆள்ல தப்புகள் ஆயிரம் இருக்கும், கோபம் இருக்கும், இருக்கத்தான் செய்யும்.
ஆ ஆ
ஆனால் கூட மறு நிமிடம் அதை மறந்து ஒரு நண்பனாக அந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்காது.
ஆ கல்லூரி நாட்கள்லயே நீங்க ரீகால் பண்ணா இந்த நாள் என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாள் அப்படின்னா அந்த கல்லூரியில நடந்த விஷயம் எது சார்?
நாங்கள் காலேஜ் டே கொண்டாடணும், ஸ்கூல் டே, அதாவது அந்த டிபார்ட்மெண்ட் டே கொண்டாடணும்.
ஆ ம்
கொண்டாடும்போது கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டாட யோசித்தோம்.
ம்
எப்படி யோசித்தோம்னு சொன்னால், ஜாமான்கள்லாம் ஒரு மாட்டு வண்டியில் வச்சு மாட்டு வண்டி அலங்காரம் பண்ணி காலேஜ் விட்டு பிள்ளைகள்லாம் வரும்போது அங்கேருந்து மாட்டு வண்டியில் வரணும்.
ஓ ம் ம்
அப்போ எல்லோரும் மேக்ஸிமம் டவுனில் உள்ளவங்க,
ம்
நான் கொஞ்சம் கிராமந்தான். மாட்டு வண்டி ஓட்டணும் யாருக்கும் தெரியாது. மாட்டு வண்டி ஓட்டணும் எனக்கு ஓட்ட தெரியும், பழக்கம் உண்டு.
ஆ ஆ
அதனால் என்ன பண்ணாங்கன்னா, நான் ஏறி அடிச்சுட்டு வரேன்.
ஆ
வரும்போது நான் வேஷ்டி தான் கட்டுவேன். அந்த டைமில் இது மாதிரி வேஷ்டி நான் ஃபுல்லாக வேஷ்டி கதர் சட்டை தான் போடுவேன்.
ஆ ஓ, கல்லூரிக்கு வேஷ்டி கட்டிட்டு தான் போவீங்க.
கதர் சட்டை வேஷ்டி
ஓகே. அன்னைக்கு உடை கலாச்சாரம்லாம் கல்லூரியில வேஷ்டி எல்லாமே இருந்துச்சு.
எல்லாம் இருந்தது, எல்லாம் லேட்டஸ்டாக இருந்து. அந்த தடவை ஒரு பிரியாதான் நான் வேஷ்டி சட்டை தான் போட்டு இருந்தேன்.
ஆ சரி
பேண்டு போட்டதே படிப்பெல்லாம் முடித்து காலேஜ் போகும்போது, மெட்ராஸ் போகும்போது தான் போட்டேன்.
சரி சரி சார்.
அது ஒன்றும் போட்டது கிடையாது.
இதை அப்படியே தொடர்ச்சியா சொல்லுங்க. அந்த மாட்டு வண்டி ஓட்டுறீங்க.
அந்த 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 வண்டி ஓட்டி வரும்போது எனக்கு வேஷ்டியை நான் மடித்து கட்டிருந்தேன்.
ஆ
அப்போ இன்னைக்கு எனக்கு மறக்க முடியாது ஸ்ரீகுமார் அவங்கள.
ஆ
ஸ்ரீகுமார் வந்து நடந்து வந்து வேல்பாண்டியன் முண்டு முண்டு
<laughs>
அப்படிங்கிறாரு. ஏன்னா எனக்கு அந்த வேஷ்டி கொஞ்சம் ஒதுங்கி இருக்கும் போல எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு பயம் என்ன, காலையை பிடிக்கணும், ஒழுங்கா போகணும், அங்கேருந்து பிள்ளைகள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது, இங்கே இவனை கூச்சல் போட்டு வண்டி ஏறி ஆடு கத்திட்டு இருக்கான்.
ஆ ஆ ஆ <laughs> ஆ
அது ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலை. அது இந்த சம்பவத்தை இன்னைக்கு கடைசி காலம் என்னால் மறக்க முடியாத ஒரு சம்பவம். ஏன்னா அது இது வரைக்கும் அந்த காலேஜ் யாரும் செஞ்ச மாதிரி தெரியல.
சரி சார். ஆ ஆ
காலேஜ் டேக்கு பண்டங்கள் பலாரம் காப்பிலாம் வச்சு தான் கொண்டு போகணும், வேற ஒன்றும் இல்லை.
ம் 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 சரி சரி சரி.
அது ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம். அது நல்லா இருந்தது.
சரிங்க சார், சரிங்க. உங்க டீம்ல அது மாதிரி பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க. ரொம்ப குறிப்பா சார்லாம் வந்து மலையாளத்துல மிக முக்கியமான ஒரு அந்த மாதிரி சொல்லுங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
உங்க இதுல இருந்து பலதரப்பட்ட ஆளுமைகளை உருவாயிருப்பாங்க.
இல்லை, அது எங்களுக்கு அப்படியே இப்போ கூட தெரியல எனக்கு.
ஆ
எனக்கு வந்து நாங்கள் kanyakumari மாவட்டத்தில் இருக்கலாம் இல்லவோ தெரியல.
ஆ.
மலையாளம் பேசுறது நான் உள்ள இந்த மாவட்டம் முழுக்க சுற்றினால என்னவோ தெரியல, வித்தியாசமான தெரியல எனக்கு.
இல்ல ஆளுமைகளாட்டு நிறைய பேர் உங்க செட்ல இருந்து உருவாயிருக்காங்கல்ல.
இல்லை இல்லை இல்லை, ஆளுமை எல்லாரும் உருவாக்கி அந்த டைம்லேயே ஆளுமையில அரசியலில் கூட ஆளுமை உருவாக்குறோம்.
ஆ. நீங்க கூட 96 தேர்தலை ஃபேஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், தேர்தலில் நான் சட்டமன்றத்தில் நின்றுருக்கேன்.
அந்த நேரத்துல நண்பர்கள் போன் போட்டு வாழ்த்து சொன்ன நம்ம வெற்றியோ தோல்வியை தாண்டி உங்களுக்கு சீட்டு கிடைச்சிரும்னு ஆச்சரியமா நண்பர்கள்.
இல்லை, எனக்கு அப்போ நண்பர்களே தெரியல. எனக்கு யாருமே, எனக்கு ஆள் யாருமே தெரியல, நான் கண்ணு இல்லை.
<laughs>
அந்த பெருமை வந்து லாலாதான். அது வந்து 2018 வந்து பண்ணப்போ தான் நாங்கள் சேர்ந்துருக்கோம்.
ஓ.
அதுக்கு வந்து அந்த சிந்தனையும் வரல.
ஆ ஆ
அரசியல் இருக்கும்போது நண்பர்களும் சேர்க்க முடியல. ஏன்னா அது ஒரு கஷ்டமா இருக்கும்.
ஆ
இப்போ கூட நான் ஓப்பனாக சொல்றேன், நண்பர்களை கேட்டால் கூட ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு சிந்தனை இருப்பாங்க, ஒவ்வொரு பொலிட்டிக்கல் இருப்பாங்க.
ஆமா ஆமா. ம் ம்
நம்ம போய் நண்பன் சொல்லும்போது ஒரு இக்கட்டான சூழல் வந்துடும். அவங்களுக்கு எப்படி வேலை பண்ணி கேட்டால் நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும், எப்படி செய்யறது நிலைமை வந்துடும்.
ம்.
அதனால் அதெல்லாம் யோசனை பண்ணி கேட்க விரும்பலை. அந்த 96 தேர்தலில் நின்று அப்போ கூட நான் யாரையுமே வந்து என்னுடைய நண்பனா நான் பார்க்கல, பார்க்க முடியல.
அப்ப கிட்டத்தட்ட 2018க்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க.
18 பேர் தான் நான் நிறைவு நான் ஏக்கமாக இருக்கும்.
அது எவ்வளவு நிறைவை தருது சார் இப்ப பழைய நண்பர்கள்? ஆ.
முதல் முதல்ல லாலா எனக்கு ஃபோன் பண்ணாங்க, வேல் பண்ணி தானே கேட்டார். அப்போ ஆமாம் வேல் பண்ணி, நீங்கள் யார்? ஏ நம்ம லாலா பேசுகிறேன்னாரு. லாலா பேசுகிறேன்னு சொன்னோடனே உடன் அந்த பேர் தான், யாருக்கு ரூபம் கூட எங்களுக்கு முக்கியம் இல்லை.
ஆ ஆ
அந்த பேர் விழுந்த உடனே லாலா டே எப்படி இருக்கா, அடுத்த வார்த்தை அப்படிதான்.
ஆ
அப்போ நீங்கள் நம்பர் எப்படி கிடச்சுன்னு சொன்னேன். அது மினிஸ்டர் வந்து ஃபோன் பண்ணி கேளுவாங்கன்னு அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ.
அப்படி சந்தோஷம் வந்து எல்லாம் பார்த்து நம்ம சந்திக்கிறோன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு கற்பனை மன எண்ணங்கள் இன்னையும் கூட நமக்கு உடலும் சரியில்லாமல் வர முடியாத ஒரு சூழல் இருந்தால் கூட 50 ஆண்டு இன்னைக்கு எப்படியா நம்ம போயிடணும்னு ஒரு ஆர்வம் இருக்குன்னா அந்த பழைய உறவு தான்.
ம்
அந்த புலவு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் இன்னைக்கு அரசியல் இருக்கேன்னா இவர் நம்ம சேர்மன் ஜெயிச்சிருக்காரு, சிலுவை அவர்கள் ஜெயிச்சிருக்காரு.
ம் ம். ஆ.
என்ன காரணம், அந்த டைம்ல ஒரு பெரிய அரசியல் பண்ணோம்.
ஓ.
அதாவது எப்பவுமே கம்யூனிஸ்ட் அந்த இது எக்கனாமிக்ஸ் குரூப்பு, அதாவது science group and arts group, இந்த ரெண்டு குரூப் தான் போட்டிக்கு சயின்ஸ் வரவே வராது.
Arts science. ம் ம் ம்
ஏன்னா சயின்ஸு போட்டி வந்து சயின்ஸை வந்து போட்டி பண்ண விட மாட்டாங்க, தடுத்துருவாங்க.
ம் ம் ம்
அவங்க தான் ஒன்லி எக்கனாமிக்ஸ் தான் ஹிஸ்ட்ரி வருவாங்க.
ம்.
அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் ஒரு குரூப் நிற்குது.
ஓகே.
அதில் ஒரு ஆளை அந்த தடவையே கள்ளத்தனமாக கூட்டணி உடச்சி
ஆ
அதில் ஒரு ஆள் எங்கோ இருக்காரு.
ஆ ஆ
அதில் என்னுடைய ஆக்டிங் நல்லா இருந்து அவரை ஃப்ரெண்ட்ஸாக சேர்த்து நாங்கள் பிரச்சாரம் பண்ணி உடச்சி பிரச்சாரம் பண்ணி இவரை மட்டும் ஜெயிக்க வச்சோம்.
ஆ சரி. ஆ. ஓகே. ஓ சரி சரி சரி.
அந்த டைம்ல அந்த அப்போ எனக்கு இப்போ நினைப்பேன், நம்ம அப்பவுமே அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கோம், அந்த எண்ணங்கள் பண்ண ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ பார்த்தா கூட சில்லு பார்த்தா ஜெய்பா ஜெய்பா பேர்நாத்தை கூட வச்சு நம்ம அடிச்சு முறிச்சு அடிச்சு ஜெயிச்சோம் அப்படின்ட்டு இன்னும் சிரிச்சுக்கிடுவோம்.
ஆ ஆ ஆ புரியுது.
அந்த மாதிரி ஒரு அரசியல் எதுவாக இருந்தாலும் ஒரு தகராறு பண்ணி என்ன ஒரு காலேஜ் பையங்க நம்ம காலேஜில் கலாட்டா பண்ணா ஆர்ட்ஸ் பையன் கூட சும்மா இருப்பாங்க, ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் ஃபிசிக்ஸ் பையங்க உடனே இறங்குவாங்க.
அது சரி அது சரி.
இன்னைக்கு இறங்குனாங்க. அந்த காலேஜில் உள்ள பிரின்சிபலுக்கெல்லாம் எங்களை பார்த்தா ஒரு வெறுப்பாக தான் தோணுச்சு. ஆனால் நாங்கள் உரிமைக்காக தான் போயிடும்.
ம் ம்.
ரொம்ப ஒற்றுமையாக இருக்கும்.
எத்தனை பேர் படிச்சீங்க சார் உங்க பேட்சில் மாணவர்கள்?
நாங்கள் 43 பேர் தான் பார்த்தோம்.
43. பெண்கள் எத்தனை பேர்?
பெண்கள் 7 பேர், 7 பேர்.
7 பேர். சரிங்க சார்.
அதில் 43 7 பேர் ரொம்ப மைனாரிட்டி.
ஆ.
அங்கே ஹிஸ்ட்ரியெல்லாம் பார்த்தா 150 200 ஒரு கிளாஸில் இருப்பாங்க.
ஓ, ஸ்ட்ரென்த் இருக்கும். ஆ ம்.
நாங்கள்லாம் பார்த்தா ஒரு சின்ன அளவாக தான் இருக்கும்.
ஆ ஆ.
ஆனால் அவ்வளோ திறமையான ஆட்களை ஒரு உதாரணமாக இப்போ பார்க்கலாம்.
ஆமாம்.
ஒவ்வொரு கலையிலும் ஒவ்வொரு ரூட்லையும் இருக்காங்க, பாராட்ட இருக்காங்க.
சரிங்க சார். சரி, ரொம்ப நன்றி. நிறைவான நேரத்தை ஒதுக்குறீங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றியா.
இப்ப நம்ம அடுத்ததா இந்த 1972ல இருந்து 75 வரையும் படித்த ஜெயசிங் மனோகரன் சார் நம்மளோட இருக்காங்க. சார், கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் ஒரு அடர்த்தியான காலகட்டம்ல சார் இது.
கண்டிப்பா.
வாழ்க்கையில உங்களோட படித்த நண்பர்கள் வெவ்வேறும் ஒவ்வொரு பரிணாமத்துக்குள்ள போயிருப்பாங்க, வெவ்வேறு வகையான லைஃப் ஸ்டைல்ல போயிருப்பாங்க. எல்லாரையும் திரும்பி பார்க்குற அந்த தருணம் எப்படி இருக்கு சார்?
இது மனசுக்கு ரம்மியமானவர்கள். இவங்க 50 வருஷம் கழிஞ்சா கூட இன்றைக்கும் அவங்களுக்கு நாங்க ஒவ்வொருவரும் பார்க்கும்போது அந்த பழைய முகம் தான் எனக்கு தெரியுது. அவங்க உருவம் மாறி இருக்கலாம், வயசு முகத்துல தெரியலாம், உடம்புல தெரியலாம்.
ஓகே.
ஆனா ஒவ்வொருவரையும் நான் பார்க்கும்போது என்னுடைய அந்த அந்த நண்பன் தான் என் கண் முன்னாடி இருக்கான். அதே காலத்துல தான் திருப்பியும் வாழ்றோம்.
ஓகே.
ரீலிவிங் the period, reunion சொல்லி வரும்போது நம்ம ரீலிவிங் தான். இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி வயசாயிடுச்சு, பிள்ளைகள் பேர பிள்ளைகள் எல்லாம் வந்தாச்சு. ஆனாலும் அந்த 72 75ல எங்களுக்கு என்ன வயசு இருந்ததோ அந்த வயசுல நாங்க எப்படி இருந்தோமோ அது இவங்க கூட தான் இருக்க முடியும்.
ஓகே.
எங்க பிள்ளைகள் கூடயோ இப்ப இருக்கிற ஜெனரேஷன் கூட நாங்க அது மாதிரி இருக்க முடியாது. அப்ப இப்ப இவங்க ஓரளவுக்கு எங்கிட்ட இருந்த சில காரியங்களை எதிர்பார்ப்பாங்க இப்ப இருக்கிற ஜெனரேஷன். அப்ப என்னுடைய நண்பர்கள், அந்த நண்பர்கள் நாங்க எல்லாம் அதை எதிர்பார்க்கறது இல்லை. ஏய் எப்படா இருக்கிற, இது அப்பதான் கிடைக்கும். இதனுடைய சுகம் அனுபவிக்கும் போதுதான் தெரியும். இது அநேக விதமா வரும். ஆனா நேரடியா ஒரு நண்பனை பார்க்கும்போது உள்ள இருந்து அது பொங்கும்.
ஓகே.
அது கண்டிப்பா அதுல வர வேண்டிய விஷயம் அது. சோ அந்த வாழ்க்கையை தான் இப்போ நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்.
சார், கல்லூரி படித்த நாட்கள்ல நடந்த ஏதாவது மறக்கவே முடியாத நினைவு, என் காலேஜ் லைஃப்னா எனக்கு இதுதான் ஞாபகத்துல இருக்கும் அப்படின்னா அது என்னது சார்?
காலேஜ் லைஃப்னு சொன்னீங்கன்னா படிக்க வந்தோம், எவ்வளவு பேர் படிச்சோங்கிறது தெரியாது. ஆனா ஒன்றா இருந்தோம், எல்லாத்துக்கும் சேர்ந்து நின்னோம். சந்தோஷமா இருந்தாலும் சரி, துக்கமா இருந்தாலும், ரகளையா இருந்தாலும் எல்லாத்துலயும் சேர்ந்து நின்னோம். யாரும் யாரையும் காட்டி கொடுத்தது இல்லை, யாரையும் யாரும் விட்டு கொடுத்தது இல்லை.
ஓ.
இப்பவும் அதே மாதிரி தான் இருக்கும். எங்க பிள்ளைகள், எங்களுடைய மனைவி பிள்ளைகளோட நாங்க வரும்போது கூட எங்களுக்குள்ள கிண்டல் பண்ணி விட்டு கொடுக்க மாட்டோம். இது அன்னைக்கு இருந்துராது. காலேஜ் நாட்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா சாதாரணமா ஒரு சயின்ஸ் குரூப் அப்படின்னு சொன்னாலே அது கொஞ்சம் படிக்கிறதுக்குன்னே வந்த கூட்டம்.
ஆமா ஆமா.
நாங்க படிச்ச காலத்துல
எனக்கு என்ன ஆச்சரியம்னா 72ல நீங்களா பிசிக்ஸ விரும்பி எடுத்திருக்கீங்க. எங்களுக்கு இன்னைக்கு பார்த்தாலே எங்க தலைமுறைக்கு பிசிக்ஸ் பார்த்தா பயப்படுவோம்.
அது அவ்வளவு கஷ்டமான ஒரு பாடமா இருந்தாலும் நாங்க கஷ்டப்பட்டதா எங்களுக்கு தோணல.
ஓ.
எவ்வளவு படிச்சோம், அதை நாங்க எப்படி வந்தோங்கிறத பொறுத்து இருக்கு. ஆனா அன்னைக்கு 1972 75 ஸ்காட் கிறிஸ்டியன் காலேஜ்னா பிசிக்ஸ் பேட்ச் தான்.
ஓகே.
சாதாரணமா எக்கனாமிக்ஸ், ஹிஸ்டரி, லிட்ரேச்சர், ஆர்ட்ஸ் சைட்ல இருக்கிறவங்க தான் எல்லாத்துக்கும் முன்னால் நிற்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு எப்பவுமே படிக்கணும், சயின்ஸ் குரூப்னா படிக்கணும், லேபுக்கு போகணும், ரெக்கார்டு எழுதணும். நாங்க அதெல்லாம் கவலையே பட்டுக்கல.
சார், இன்னைக்கு ஜெனரேஷன்ல யாரு ரூட்டு தலை அப்படிலாம் நாங்க பேசுவோம். ரூட்டு தலை யாரு, நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்க பேப்பர்ல எல்லாம் வரும், ரூட்டு தலை யாருன்னு மோதல் நடக்குது அது இதுன்னு.
ஆம் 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 ஆம்,
யாரு ரூட்டு தலை, எந்த டிபார்ட்மெண்ட் வெயிட் அப்படின்லாம் சொல்லி இன்னைக்கு ஜெனரேஷன் மோதுறாங்கல்ல, இந்த மாதிரிலாம் அன்றைய காலத்துல இருந்துச்சா சார்?
இருந்தது இருந்தது. ஆனா இப்போ இருக்கிற டெர்மினாலஜி இல்ல.
ஓகே.
அப்போ அதுக்குன்னு ஒரு டெர்மினாலஜி இருந்து யாரு பெரியவங்கிறதுக்கு அது காமிச்சுட்டு தான் இருந்தாங்க. எக்கனாமிக்ஸ் அவங்க தனியா பண்ணுவாங்க, நாங்க விடல, அவங்கள ஏறி வர விடல.
ஓகே. ஓ சரி சரி சரி.
அப்ப இது ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எங்க பிரின்சிபல், அப்ப இருந்த principal doctor John D K Sundar Singh, he was a terror.
ஓ
அவரே சொன்னாரு, I have never seen a worst batch like this first batch.
okay.
அப்படி சொன்ன ஒரு நாங்க.
ஆனா எல்லாருமே அந்த எப்படி எல்லாருமே அடுத்தடுத்த வாழ்க்கையில முன்னேறாங்க.
ஆனா எல்லாருமே நல்லா வந்து வாழ்க்கையில எங்க இந்த 72-75 பேட்ச்ல சோட போனது யாருமே இல்லை.
பிரமாதம் சார்.
கடவுளுடைய அனுகிரகம் எங்க எல்லாருக்கும் இருந்தது. எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை அமைஞ்சது, நல்ல பிள்ளைகள், நல்ல பேர பிள்ளைகள், குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இருக்கு. We have everyone has achieved in their field.
Sir, வருஷத்துல ஒரு தடவை இப்படி சந்திக்கிறீங்கல்ல சார், இந்த நாள் உங்களுக்கு எவ்வளவு முக்கியமானதா கருதுவீங்க?
இந்த நாள் காத்துக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
அடுத்த ரீயூனியன் எப்ப வரும்? இன்னைக்கு இப்ப இதை முடிச்சிட்டு, இன்னைக்கும் நாளைக்கு நாங்க முடிச்சிட்டு போனா அடுத்தது எப்போ, அது என்ன பண்ணலாம், இந்த பிளான் ஓடிட்டே இருக்கும்.
Okay ஓகே.
பேக்ரவுண்ட்ல அது போய்கிட்டே இருக்கும். எங்களுடைய வேலை இருக்கும். இப்போ நான் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு now I am practising lawyer Madras ஹைகோர்ட்ல.
ம் ம். ஓகே
ஆனா கூட கிடைக்கிற கொஞ்ச நேரத்துல இந்த தாட் ப்ராசஸ் தான் உள்ள ஓடும்.
Okay sir. Okay.
அடுத்தால எப்ப போலாம்? இப்ப என்ன மாதிரியே நிறைய பேர் nagercoil விட்டு kanyakumari டிஸ்ட்ரிக்ட் நாங்க அங்கங்கே பேர்ந்து இருக்கிறோம்.
ம் ம் ம்
ஆனா இது சொந்த ஊருக்கு ஒரு சுகம் இருக்கு இல்லையா, அது தனி.
ம் ம்
சொந்த பந்தங்களையும் சொந்த உறவுகளையும் உங்களுடைய உறவுகளை விட அந்த கூட படிச்ச நண்பர்கள் இருக்காங்களா, அது ஒரு வித்தியாசமான உறவு, எல்லாத்தையும் தாண்டணும்.
ம் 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 ம்.
Show your number friend, I will tell you who you are.
புரியுது.
அது எங்க பேட்சை பொறுத்தளவு உண்மை.
சரி சார். சரி.
எங்க பேட்ச்ல ஒரு ஆளை நீங்க பாத்தீங்கன்னா இந்த குரூப் அப்படின்னு ஒரு நாங்க 2 பேர் 3 பேர் பாத்தீங்கன்னா, நீங்க செக்ரிகேட்டா 2 குரூப் எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஐடென்டிக்கலா இருக்கும்.
ஆ. Okay okay okay.
We have a same mindset, same goal. So இது it's God's blessing.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நிறைவா இருக்கு.
Thank you, thank you, thank you.
உங்களை மாதிரியான ஒரு 50 ஆண்டு அனுபவ செறிவோட 50 ஆண்டுகள் கல்லூரி முடிந்து வெளியில வந்த பின்பும் ஒரு மாறாத அன்போட மாறாத நேசத்தோட இவ்வளவு பேர் இருக்கீங்க இங்க பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா.
இதுதான் உறவு. இதுதான் என்னை பொறுத்தளவு இல்ல, இதுதான் என்னுடைய அசட். நாங்க வாழ்க்கையில சம்பாதிச்ச பணம், புகழ், பட்டம், பதவியை விட இதுதான் நான் அசட்னு நினைக்கிறேன்.
சரி சார். ம்
கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றதுக்கு, என்னடான்னு கேட்கறதுக்கு இருக்கிற நண்பன் இருக்கிறான் இல்லையா, அது சிறந்தது.
ம் ம்.
அதான் ஹையஸ்ட் அச்சீவ்மெண்ட் இதுதான்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
Thank you, thank you.
பொதுவா வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், இன்றைக்கு இருக்கிற தலைமுறையினர் நம்ம முன்னாள் மாணவர்களை சந்திச்சோம் அப்படின்னாலே இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை விட கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் ஆகியிருக்கிறதுனால இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருமே அவங்க குடும்பத்தினர் முகங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மலர்ச்சியை நம்மளால பார்க்க முடியுது.
மாட்டு ஞாபகம் இருக்குல்ல அவனுக்கு? இருக்கு.
தொடர்ச்சியா இது மாதிரியான செயல்பாடுகள்ல அவங்க தொடர்ந்து கவனம் செலுத்தணும் அப்படிங்கக்கூடிய விருப்பத்தையும் தொடர்ந்து வெளிப்படுத்தி வரதையும் பார்க்க முடியுது. வீடியோவை பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி.